ஜூன் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு லட்சுமி குபேர சன்னதியில் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நடைபெற்றிருக்கும் கும்பாபிஷேகத்தை நாளை முன்னிட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் தற்பொழுது மண்டலாபிஷேக பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாம் எப்பொழுதும் Kumbabishekam நடைபெற்ற நாட்களில் இருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் அந்த தெய்வங்களை நாம் தரிசனம் செய்தால் நமக்கு கும்பாபிஷேக பலன் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். வரும் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை மண்டலாபிஷேக சிறப்பு பூஜை நடைபெற இருக்கின்றது. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஏகமுகமங்கள தீபம் தரிசயாமி.
பாவனியாக நீட்டப்படும் தீபாவளியை தொட்டுக் கொள்ளலாம்.
ஓம் பௌர்ணமி ஸ்வரூபிணே நமஹ. ரிஷீஸ்வர ஔஷதாய நமஹ.